வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
டாலருக்கு அகேன்ஸ்டாக இந்தியன் ருபியோட வேல்யூ கடந்த சில நாட்களாகவே தொடர்ந்து ஒரு டவுன் ட்ரெண்டில் இருக்கிறத பார்க்குறோம். குறிப்பாக 90 அப்படிங்கிற நம்பரை ரீச் பண்ணதுனால எல்லாருக்குமே அதை ஒட்டி ஒரு பயம் இருக்கிறத பார்க்குறோம். ஸோ ருபி வீக்கன் ஆகிக்கிட்டே போகுது. என்ன காரணம்னால இது நடக்குது, எதனால நடக்குது சார்?
மெயினாக யூஎஸோட ஈல்ட்ஸு பார்த்தீங்கன்னா, நான் யூஎஸில் கொஞ்ச நாளாகவே, கொஞ்சம் வருஷமாகவே அந்த ஈல்ட்ஸ் வந்து ஹையராக இருக்குது. அதனால் அந்த கேபிட்டல், குளோபல் கேபிட்டல்ன்றது வந்து யூஎஸ் செக்யூரிட்டி ஜென்ரலி கன்சிடர்ட் சேஃப்ன்றதுனால ஓரளவுக்கு அவங்களுக்கு இது இருக்கும். ரெண்டாவது நம்மளுடைய இம்போர்ட்ஸ், இதுவும் வந்து it is no getting going to no get no costly for various no reasons. ஒன்று, சமீபத்தில் நடந்த இந்த டேரிஃப்னால எல்லாம் பார்த்தோம்னா we have our own, நமக்கு ஒரு கன்சர்ன்ஸ் இருக்குது. அதனால் கொஞ்சம் வந்து இம்போர்ட் விஷயங்களும் வந்து கொஞ்சம் ப்ரெஷர் ஆகிட்டுருக்கு. நம்ம இம்போர்ட் பண்ண வேண்டிய விஷயங்கள் எல்லாமே வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கிறதுனால we have to suffer.
Rupee value weaken ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது ஆப்வியஸாக நீங்கள் சொல்கிற மாதிரி இம்போர்ட் பண்ணுறதுல ஃபியூவல் மாதிரியான, க்ரூட் ஆயில் மாதிரியான முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ இது டைரக்டாக இந்தியன் எக்கானமிக்கு ஒரு த்ரெட்டாக அமையுமா?
ஆமாம், இப்போ நீங்கள் வந்து ஆயில் வந்து பேஸ், இப்போ ஆயிலை பேஸ் டிபெண்ட் பண்ணி தான் நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ நம்மளுடைய இன்ஃப்ளேஷன் அப்படின்றதே வந்து இப்போ ஆயில் ப்ரைஸ் ஏறிடுச்சுன்னா இன்ஃப்ளேஷன் ஏறுதுன்னு சொல்லுவோம் நம்ம. இப்போ நம்ம ஆயில் ப்ரைஸை வந்து ஒரு அதிக விலை கொடுத்து வாங்கும்போது, because no டாலரோட விலை ஏறி இருக்குது, அப்போ நம்ம அதுக்கேற்ற மாதிரி ருப்பியோட நம்பர்ஸ் தேவைப்படும். அவ்வளோ ருப்பீஸ் நம்ம கொடுத்து தான் அந்த டாலர் ஓரியன்ட் அசட்டை வாங்க முடியும். அப்போது வந்து நமக்கு அதுக்கான இம்போர்ட் பில் ஏறும். இம்போர்ட் பில் ஏறும்போது நேச்சுரலி நம்மளுடைய இன்ஃப்ளேஷனும் கொஞ்சம் ஏறும். அது கொஞ்சம் ப்ரெஷரைஸ்டு சுச்சுவேஷன் தான்.
இன்ஃப்ளேஷனும் ருப்பியோட வேல்யூவும் வந்து ரிலேட் ஆகும், அதனால இம்பாக்ட் வரும் அப்படிங்கிறத பேசுகிறோம். இது நம்மளோட பங்குச்சந்தையிலையும் இதோட இம்பாக்ட் இருக்குமா?
ஆமாம், இப்போ வந்து நிறைய இம்போர்ட் ஓரியன்ட் கார்ப்பரேட்ஸ் இருக்காங்க. மீன்ஸ் வந்து நிறைய பேருக்கு வந்து ரா மெட்டீரியல்ஸ் வந்து இம்போர்ட் பண்ணியே ஆகணும்.
ஓகே
இப்போது பர்டிகுலராக பார்த்தோம்னா ஆயில் ஒரு விஷயம் சொன்னோம் நம்ம. இந்த மாதிரி ஃபார்மசிட்டிக்கல் இருக்குது, இல்லை எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் இருக்குது, இல்லை நிறைய அதர் இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது. இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இம்போர்ட் வேணும். அப்போது அதுக்கான காஸ்ட் வந்து ஏறும். அப்போ காஸ்ட் ஏறும்போது ரெண்டு விஷயம் நடக்கலாம். ஒன்று, அவங்க வந்து அதை வந்து எண்ட் யூசருக்கு பாஸ் பண்ண முடியும்.
ஓகே.
எண்ட் யூசருக்கு பாஸ் பண்ணுறது ஃபுல்லாக பாஸ் பண்ண முடியுமா என்னன்னா எல்லா நேரத்துலையும் அது சாத்தியம் கிடையாது. அப்போ வந்து என்ன ஆகணும்னா பாதி வந்து இவங்க வந்து பேர் பண்ணிக்க வேண்டிய நிலைமை வரும். அப்போ அது வரைக்கும் இருந்த அந்த மார்ஜின்ஸ் வந்து குறைஞ்சிரும். அந்த மார்ஜின்ஸ் குறைஞ்சதுன்னா நேச்சுரலி ப்ராஃபிட் குறையும். ப்ராஃபிட் குறைஞ்சா பங்கு சந்தையில் அது ரிஃப்ளெக்ட் ஆகும்.
இப்போ இம்போர்ட் பண்ணும்போது நமக்கு ப்ரைஸ் அதிகமாகும் அப்படிங்கிறத பேசுகிறோம். ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா அப்போ எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு இது ஒரு பாசிட்டிவ் நியூஸாக தானே இருக்கும். இது ரெண்டும் ஒன்னோட ஒன்று பேலன்ஸ் ஆகாதா?
ஆமாம், ஆனால் வந்து நம்மளுடைய எக்ஸ்போர்ட்ஸ் அந்த அளவுக்கு வந்து பெரிய மேனுஃபேக்சரிங் ஓரியன்ட் எக்ஸ்போர்ட்ஸ் பெருசாக நம்மக்கிட்ட கிடையாது.
ஓகே.
அஃப்கோர்ஸ் சர்வீஸ் ஓரியன்டில் கொஞ்சம் ஓரளவுக்கு நமக்கு அட்வான்டேஜ் கிடைக்கும். இப்போ டெக்னாலஜி கைண்ட் ஆஃப் செக்மெண்ட்ஸு, சில ஃபார்மா செக்மெண்ட்ஸு, இப்போ டெக்ஸ்டைல்ஸு, இவங்கெல்லாம் கொஞ்சம் வந்து அட்வான்டேஜ் கிடைக்கும். பட் பெரும்பாலும் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம இம்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் கோல்டே நம்ம எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. அது வந்து இண்டஸ்ட்ரியல் மெட்டலும் கிடையாது, இல்லை பிஸ்னஸ் ஓரியன்டும் கிடையாது. நம்ம கோல்டு வேணும், நம்மளுடைய கன்சம்ஷனுக்காக எடுத்துகிட்ருக்கோம். அப்போது அதில் ஒரு ப்ரெஷர் இருக்கத்தானே செய்யும். ஸோ டெஃபினெட்லி அதுக்கான பணமெல்லாம் வந்து நம்ம டாலர்லாம் கொடுக்க வேண்டியிருக்கும்.
இந்த ருபி வேல்யூ வீக்கன் ஆகிட்டே போகிறதுக்கு மார்க்கெட்டில் என்ன இம்பாக்ட் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம். இன்னொரு பக்கம் கோல்டு, சில்வர் மாதிரியான ப்ரிஷியஸ் மெட்டலில் இதோட ரோல் என்னவா இருக்கும் சார்?
அதான் ப்ரிஷியஸ் மெட்டலும் நம்ம வந்து எல்லாமே வந்து ஸ்டாண்டர்ட் வந்து யூஎஸ் டாலரில் தான் டினாமினேட்டட். ஆக்சுவலி நம்ம வாங்குறோன்னா இப்போ எங்கேருந்து நம்ம இம்போர்ட் பண்ணாலும் அது வந்து நம்ம யூஎஸ் டாலரை கொடுத்து தான் வாங்க வேண்டியிருக்கும். இப்போ அவ்வளோ அளவுக்கு நமக்கு வந்து பணம் தேவைப்படும். போன வருஷம் வரைக்கும் வந்து 87ன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வருஷம் 90. அப்போது நமக்கு எவ்ரி டாலருக்கு வந்து 3 ரூபா அதிகமாக தேவைப்படும். ஸோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து ப்ரெஷர் இருக்கும். ஸோ டெஃபினெட்லி அது வந்து உள்ளுக்குள்ள ப்ரெஷரை வந்து ப்ரைஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணும்.
ஆர்பிஐயோட ஸ்டாண்ட் இதில் என்னவா இருக்கும் சார்? ஏன்னா ருபி வீக்கன் ஆகிட்டே போகுது அப்படிங்கும்போது ஆர்பிஐ தானே அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும். அவங்களோட அப்ரோச் இதில் எப்படி இருக்கும்?
இப்போ ஆர்பிஐ வந்து அஸ் எ மானிட்டரி பாடி டெஃபினட்டாக அவங்க வந்து அவங்களுடைய லெவலில் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க.
ஓகே.
ஸோ எப்போவாது இந்தியன் ருபி வீக் ஆகிடுச்சு, இல்லை டாலர் ரொம்ப அப்ரிஷியேட் ஆயிருக்கு அப்படின்னா அது ஒரு லெவலில் தாண்டும் போது அவங்க இன்டர்வீன் பண்ணுவாங்க. இன்டர்வீன் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னா டாலரில் அவங்க கையில் இருக்கக்கூடிய ரிசர்வ்ஸில் இருக்கக்கூடிய டாலரை வந்து செல் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் நம்ம இப்போ பார்க்குறோம். திடீர்னு ஒரு நாளைக்கு பார்த்தோன்னா first time all time high அப்படின்வாங்க. அப்புறமா படிப்போம் நம்ம வந்து ஆர்பிஐ இன்டர்வீன் பண்ணுது அப்படின்னு படிப்போம். இதுதான் அந்த விஷயம். அப்போ வந்து ஒரேடியாக வந்து வீழ்ச்சி வரக்கூடாது அப்படின்றதுக்கு அவங்க வந்து ட்ரை பண்ணுவாங்க. இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் என்னன்னு பார்த்தோன்னா அவங்க வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஏற்றலாம். பட் இப்போ தான் நம்ம இன்ட்ரெஸ்ட் ரேட் ஒரு ஹையர் இன்ட்ரெஸ்ட் ரேட் சைக்கிள்லேருந்து இறங்கி இப்போ தான் வந்து ஒரு லோவர் இன்ட்ரெஸ்ட் ரேட் சைக்கிள்குள்ளே போயிட்டுருக்கோம். அது ஜென்ரலி அட்வான்டேஜஸ் ஃபார் கார்பரேட்ஸ். அந்த நேரத்தில் ஒரு ஹையர் இன்ட்ரெஸ்ட் ரேட் சைக்கிளுக்கு திருப்பி போனோம் அப்படின்னா திரும்பி பாரோவிங் காஸ்ட் ஏறும். அதனால் அதை பண்ணாமல் மற்றது என்ன பண்ண முடியும் அப்படின்னு பார்ப்பாங்க. அதுக்கு கவர்மெண்ட்டும் சில ஆக்ஷன்ஸில் சப்போர்ட் பண்ணலாம். இந்த ஆர்பிஐ பண்ணுறதை தவிர வந்து ஃபிஸ்கல் சப்போர்ட்டும் கொஞ்சம் வந்து கவர்மெண்ட்டாலையும் பண்ண முடியும்.
ஆர்பிஐ வந்து இன்டர்வீன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றீங்க. ஸோ இதனாலேயே இல்லை ருப்பி வந்து வீக்கன் ஆகிட்டே போகுது அப்படிங்கிறதுனாலே ஒரு ரேட் கட் கண்டிப்பாக ஆர்பிஐ பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற நெருக்கடி இருக்குமா?
இல்லை, ரேட் கட்டுக்கு வந்து இது வந்து நம்மளுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஏற்ற வேண்டிய நிலைமையில இருப்போம் நம்ம வந்து.
ஓகே.
இதனால வந்து இது ஆகாது. நம்ம வந்து இப்போ இன்ஃப்ளேஷன் இறங்குது அப்படின்னா டெஃபினட்டாக வந்து ரேட் கட்க்கு வந்து ஒரு சான்ஸ் இருக்குது. இப்போ வந்து இந்த நேரத்தில் வந்து ரேட் கட்கான சான்சஸ் வந்து இதனால குறையாது. ஓவரால் இன்ஃப்ளேஷன் குறைஞ்சிட்ருக்கு அப்படின்னு நம்ம படிக்கிறோம் இல்லையா? அதனால ஆர்பிஐ வந்து அந்த டிசிஷன் வந்து அதை பேஸ் பண்ணி ரேட் கட் வந்து டெஃபினட்டாக எடுக்கலாம். பட் கரன்சினால வந்து நம்ம அந்த அந்த கரன்சி லெவல் வந்து அதுக்கு தோதுவாக கிடையாது. இப்போ
ரீசெண்டாக வந்த இந்த ஜிடிபி டேட்டா வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது, ஒரு பாசிட்டிவ் ட்ரெண்டில் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சின்ஸ் ஜிடிபி பாசிட்டிவாக இருந்தாலும் கூட ஒரு ருப்பி இவ்வளோ வீக்கன் ஆகுது, இது பாசிபிள் தானா? ஸோ இதை எப்படி புரிஞ்சுக்கலாம் சார்?
ஜிடிபி பாசிட்டிவாக இருக்கிறதுன்றது வந்து லோக்கல் ஸ்ட்ரென்த்தை காட்டுது.
ஓகே.
பட் லோக்கல் ஸ்ட்ரென்த்து மட்டும் எல்லா நேரத்துலையும் வந்து நம்ம பார்க்குறது இல்லை. நம்ம வந்து இது வந்து ஒரு குளோபல் வில்லேஜ்னும் போது ஒரு நாடு வந்து இன்னொரு நாடை டிபெண்ட் பண்ணி நிறைய விஷயத்தில் இருக்க வேண்டியிருக்கு. இப்போ நம்ம வேற ஒரு இடத்துலேருந்து ஒரு விஷயத்தை வாங்குறோன்னா அதுக்கான ப்ரைஸை கொடுக்கணும். அதுக்கு ஸ்டாண்டர்ட் தான் நம்ம யூஎஸ் டாலர். ஸோ அப்போ அந்த ஸ்டாண்டர்டில் நம்ம கொடுக்கும்போது டெஃபினட்டாக அது ஏறும்போது நமக்கு அதுக்கான ப்ரெஷர் இருக்கும்.
ஓகே.
ஸோ இது வந்து ஓரளவுக்கு நம்ம வந்து இது பண்ணுவோம். பட் வந்து அதுக்கு நிறைய இம்பேக்ட், நிறைய வந்து குஷன் பண்ணலாம் கவர்மெண்ட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா எஃப்டிஐன்னு சொல்லுவாங்க. சில இடத்துல வந்து எஃப்டிஐ ரிலாக்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ என்னென்னா நிறைய டாலர்ஸ் உள்ளே வர்றதுக்கான மூமெண்ட்டை யூஸ் பண்ணுறாங்க. இப்போ ஆயில் எக்ஸைஸ் ஜென்ரலாக இருக்கும், அதை குறைக்கிறதுக்கு அவங்க வந்து ட்ரை பண்ணுவாங்க. அதே மாதிரி எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் பாலிசிஸ் ஏதாவது பண்ணலாம் அப்படின்ட்டு கவர்மெண்ட் வந்து ட்ரை பண்ணுவாங்க. இதுதான் பழைய டைம்லேயும் பண்ணியிருக்காங்க, இந்த டைம்லேயும் அதை தான் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் பண்ணும்போது ஓரளவுக்கு அந்த ருப்பி வீக்கனிங்கை வந்து ஓரளவுக்கு இம்பேக்டை குறைக்கிறதுக்கு முடியும்.
இன்னொரு பக்கம் நம்ம இந்த 10ஆம் தேதி ஃபெட் ரேட் கட் இருக்கும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒருவேளை ஃபெட் ரேட் கட் நடந்தது அப்படின்னா அது டாலரை எப்படி, அது டாலருக்கு ஸ்ட்ரென்த் பண்ணுமா, இல்லை டாலர் வீக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? அது இந்தியன் ருபிக்கு என்ன மாதிரியான ஒரு இம்பாக்டா இருக்கும் சார்?
இப்போ ஒரு வேளை வந்து ஃபெட் ரேட் கட் நடக்குது அண்ட் வந்து அது வந்து ஈல்ட்ஸை குறைக்குது அப்படின்னா நமக்கு அட்வான்டேஜஸ், நமக்கு வந்து ஓரளவுக்கு அது வந்து அட்வான்டேஜஸ்.
ஓகே.
ஏன்னா அங்கே ஈல்டு குறையும் போது அந்த அளவுக்கு வந்து பணம் வந்து அங்கே போகாது. ஏன் இப்போ அதிகமாக பணம் போயிட்டு இருக்குது அப்படின்னா, இப்போ ஆல்ரெடி பார்த்தோம்னா யூஎஸ் 10 இயர் ஜிசெக் வந்து 4%க்கு மேலே. ஆவரேஜாக நம்ம பழைய காலத்துலேருந்து பார்க்கும்போது 1.5-2% இருக்கும். இப்போ வந்து 4%ஆக லாஸ்ட் ஒரு 2 வருஷமாக வந்து 4%க்கு மேலே இருக்குது. ஸோ அதனால் ஒரு ப்ரிஃபரன்ஸ் வந்து யூஎஸ் டாலர் மேலே இருக்குது, யூஎஸ் கண்ட்ரி அந்த பாண்ட்ஸ் மேலே இருக்குது. ஸோ அதனால் இப்போ ஒருவேளை அங்கே ஈல்ட்ஸ் குறையுது அப்படின்னு நம்ம ஒரு அசம்ஷன் எடுத்துக்கிட்டோம்னா டெஃபினட்டாக அது வந்து கேபிட்டலை வேறு இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும்.
ஓகே. ஸோ ரேட் கட் நடந்தது அப்படின்னா ருபி ஸ்ட்ரென்தன் ஆக வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்களா?
ஓரளவுக்கு அந்த இதனால கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
எல்லாத்தையுமே நெகேட் பண்ணாது, பட் அந்த விஷயத்தினால ஓரளவுக்கு பெட்டராக இருக்கும்.
அண்ட் இன்டர்னல் ஃபேக்டர்ஸ் நமக்கு என்ன மாதிரியான ஒரு மெஷர்ஸ் எல்லாம் ஆர்பிஐ நீங்கள் யூஎஸ் டாலரை விற்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு சொன்னோம். இதை தவிர்த்து ஒரு எக்கானமியா இன்னும் எந்தெந்த இடத்துல நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணால் இன்னும் ருபி வந்து ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு சார்?
இப்போ நிறைய இடத்துல வந்து நம்ம அதுதான் எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் பாலிசிஸே நிறைய விஷயங்கள் வந்து பண்ண முடியும்.
ஓகே.
நிறைய கவர்மெண்ட்டோட ஆக்ஷன்ஸ் எப்படி இருக்கும்னா, இது கண்டினியூஸ் இந்த ப்ரெஷர் இருக்கிறதுனால நம்ம வந்து எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் பாலிசிஸ் ஏதாவது எடுத்துகிட்டு வரதுக்கு மெயின்டைன் பண்ணுவோம். ரெண்டாவது வந்து எங்கெங்கெல்லாம் நம்ம எக்ஸைஸ் டியூட்டியை குறைக்க முடியும் அப்படின்றத டெஃபினட்டாக வந்து நிச்சயமாக பார்ப்போம். எஃப்டிஐஸ் எங்கெங்கெல்லாம் கொண்டு வரணும், ஏன்னா எஃப்டிஐஸ் வந்து எஃப்ஐஐ மாதிரி வந்துட்டு போகிற பணம் கிடையாது, இது வந்து ஒரு லாங் டேர்ம் பணம். இப்போ என்ன ஆகணுன்னா, இப்போ இந்தியன் ருப்பி இறங்கிட்டு இருக்கிறதுனால இந்தியன் அசெட்ஸ் வந்து ஃபாரினரை பொறுத்த வரைக்கும் சீப்பர்.
ஓகே.
நமக்கு வந்து ஒரு விதமாக நம்ம பார்ப்போம், பட் ஃபாரினரை பொறுத்த வரைக்கும் சீப்பர். ஸோ இதனால் என்ன ஆகணும்னா இந்தியன் அசெட்டோட அட்ராக்டிவ்னஸ் ரொம்ப நாளாக வந்து அதிகம் இருக்கும். அப்போ என்ன ஆகணும்னா பணம் வந்து உள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு கவர்மெண்ட் வந்து ஃபெசிலிட்டேட் பண்ணணும். அதுக்கான அந்த ரூல்ஸ் அவங்க ஃபெசிலிட்டேட் பண்ணாங்கன்னா டெஃபினட்டாக ஃபாரின் கேபிட்டல் உள்ளே வரும். ஏன்னா கவர்மெண்ட் ஃபாரினர்ஸ் வந்து அவங்களுக்கு க்ரோத் வேணும், அதே நேரத்தில் அந்த க்ரோத் வந்து நம்ம அக்வயர் பண்ணும்போது சீப்பராக இருக்கணும். இதுதான் அவங்களோட அப்ஜெக்டிவ். நம்ம ஆஸ் இன்வெஸ்டர் எப்படி பார்க்குறோமோ அதேமாரி அவங்களும் பார்த்துட்ருக்காங்க. அப்போது டெஃபினட்டாக அவங்களுக்கு இது ஒரு அட்ராக்டிவான நிலைமை தான்.
அண்ட் இன்னொரு பக்கம் நம்மளோட என்ஆர்ஐஸ் இல்லைன்னா ஃபாரின்ல போய் படிச்சிருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இவங்க எல்லாருமே கூட இந்த ருபி வேல்யூவை தொடர்ந்து கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி அப்ராட்ல இருக்கிற பீப்புளுக்கு ருபி வேல்யூ வீக்கன் ஆகுறது என்ன மாதிரியான ஒரு நியூஸாக இருக்கும் சார்?
அவங்களுக்கு வந்து ஒரு டெஃபினட்டாக வந்து ஒரு சேலஞ்ச் தான்.
ஓகே.
என்னென்னா அவங்களுடைய ஃபீஸ் எல்லாமே வந்து யூஎஸ் டாலர் டினாமினேட்டட். ஸோ அதுக்கேற்ற மாரி அவங்க வந்து பே பண்ணணும். ஒருவேளை அந்த லோன் வந்து யூஎஸ் டாலர்ஸில் இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் அடிஷ்னல் ப்ரெஷர் இருக்கும். அதனால் அதை வந்து அவங்க மேனேஜ் பண்ணணும். ரெண்டாவது, இந்த குழந்தைங்க இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து அங்கேருந்து படிக்கும்போது அவங்களுக்கு லிவிங் எக்ஸ்பென்சஸ் அப்படின்றது வந்து பேரண்ட் வந்து ஓரளவுக்கு ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருப்பாங்க, இந்தியன் பேரண்ட்ஸ் ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதுவும் டாலர் டினாமினேட்டட். ஸோ அப்போ அதுக்கேற்ற மாதிரியே இவங்க பட்ஜெட் வந்து கொஞ்சம் வந்து ஏற தான் செய்யும். மூணாவது ட்ராவல். ஒருவேளை அந்த குழந்தைங்க ட்ராவல் பண்ணாலோ இல்லை ஃபேமிலி அவங்கள பார்க்குறதுக்கு ட்ராவல் பண்ணாலோ ட்ராவல் எல்லாமே மோஸ்ட்லி யூஎஸ் டாலர்.
ஓகே.
ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து கொஞ்சம் ப்ரெஷரைஸ்டு தான். இதுக்கு அவங்க வந்து ப்ரொவிஷன் பண்ணி வச்சுக்கணும். ஜென்ரலாக ஒரு 2 வருஷம் ஸ்டடி அப்படின்னா இப்போ யூஎஸ்லேயோ இல்லை மேலை நாட்டிலையோ ஒரு 2 வருஷம் ஸ்டடி அப்படின்னா ஒரு 10% எக்ஸ்ட்ரா பஃபர் வச்சுக்கிறது நல்லது.
இந்த ருபி வேல்யூவை பற்றி நிறைய டிஸ்கஸ் பண்ணோம். ஃபைனலாக இன்வெஸ்டர்ஸ் தான். இன்வெஸ்டர்ஸ்க்கு எப்போவுமே இந்த ருபி வேல்யூ இல்லைனா மற்ற RBI சொல்கிற மற்ற விஷயங்கள் இதெல்லாம் அவங்க கவனிச்சுக்கிட்டே இருக்கணுமா? அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை இதை டைரெக்டாக இம்பாக்ட் பண்ணுமா?
அவங்க வந்து எப்படின்னா ஒரு டைவர்சிஃபிகேஷன் வச்சுக்கணும். இப்படி இப்போ ஒரு வேளை இந்த மாதிரி ஒரு சில ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருது அப்படின்னா இந்த குளோபல் ஃபண்ட்ஸ் வந்து ஒரு டைவர்சிஃபைடு மெக்கானிசம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் க்ரோத்துன்றது வந்து டெஃபினட்டாக வந்து அதிகமாக தான் தெரியுது. ஏன்னா IMF ப்ரொஜெக்ஷனும் அதுதான் சொல்லுது. 6.5-7% க்ரோத் பொட்டென்ஷியல் இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரி இந்தியா. அது வந்து யாருமே மறுக்கல. இல்லை குளோபலோட ஆவரேஜே வந்து ஒரு 3, 3.3 தான் சொல்லுது. மற்ற டெவலப்டு எக்கானமிஸும் பார்த்தோம்னா அவ்வளோ அளவுக்கு பெரிய க்ரோத் கிடையாது. அப்போ டெஃபினட்டாக கேபிட்டல் வந்து இந்தியாவை நோக்கி வரும். ஆனால் ஷார்ட் டேர்மில் இந்த மாதிரி ப்ரெஷர் வந்து கொஞ்சம் இருக்கும். ஏன்னா குளோபல் இன்வெஸ்டர்ஸ் இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து இந்த ப்ரெஷர் வந்து ஓரளவுக்கு அவங்க மேனேஜ் பண்ணணும். ஸோ அவங்க திரும்பி டாலராக எடுத்துகிட்டு போகும்போது, ஏன்னா பணம் வந்து ருப்பியில் வந்துட்டு திருப்பி கன்வெர்ட் ஆகி திருப்பி டாலராக மாறுது. அப்போ அவங்க கையில் குறைவான டாலர் இருக்கும்.
ஓகே.
ஸோ அதனால் அவங்க வந்து கொஞ்சம் காஷியஸாக இருப்பாங்க ரொம்ப ஃப்ளக்சுவேட் ஆகிற டைமில். பட் ஒன்ஸ் இது நின்றுடுச்சுன்னா பணம் வரும், டெஃபினட்டாக வரும். அது இந்தியாவை நோக்கி நிறையவே வரும். கேபிட்டல் நல்லா அட்ராக்ட் பண்ணும். ஏன்னா நிறைய சீப்பராக தெரியும், இந்தியன் அசெட்ஸ் சீப்பராக தெரியும். இந்த இன்ட்ரீம் வாலட்டாலிட்டி நம்ம வந்து பொறுத்துக்கணும். கொஞ்சம் பொறுமையாக இருந்தோம்னா டெஃபினட்டாக வந்து இந்தியா ஒரு நல்ல அட்ராக்டிவ் டெஸ்டினேஷனாக அவங்களுக்கே தெரியும்.
ஸோ எஃப்ஐஎஸ் நிறைய இந்தியாவுக்குள்ளே வருவாங்க, இல்லை வரத்துக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு சொல்கிறீங்களா?
நிச்சயமாக ஃப்யூச்சரில் வருவாங்க. ஏன்னா வந்து அவ்வளோ அளவுக்கு நம்ம அட்ராக்டிவ் டெஸ்டினேஷனாக இருப்போம். ஏன்னா க்ரோத்தும் இருக்கும், டெஃபினட்டாக க்ரோத் வந்து ஓரளவுக்கு இருக்கும்.
ஓகே.
அண்ட் வந்து அவங்களுக்கு அசட்ஸும் வந்து சீப்பராக கிடைக்கும். ஏன்னா அவங்க அப்போ டாலரை கன்வெர்ட் பண்ணாங்கன்னா அந்த அளவுக்கு நிறைய ருபீஸ் கிடைக்குது இல்லையா? ஸோ ஒன்று குறைவான இதை செலவு பண்ணலாம், இல்லை அதே அளவுக்கு டாலரை செலவு பண்ணாங்கன்னா அதிகமான அசட்டை வாங்க முடியும். ரெண்டு விஷயத்துலையும் அவங்க வந்து கெயின் பண்ணுவாங்க. ஸோ அதனால் நிச்சயமாக வரும். ஷார்ட் டேர்மில் எதுவாக இருந்தாலும் லாங் டேர்மில் இந்தியா பெனிஃபிட் ஆகும்.
ஓகே, லாங் டேர்ம்ல இந்தியா வந்து ஒரு பாசிட்டிவாக தான் இருக்குன்னு சொல்கிறீங்க. ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களோ இல்லை மந்த்லி எஸ்ஐபி வழியாக மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களோ இந்த நியூஸை அவங்க பெருசாக எடுத்துக்கணுமா?
இல்லை, இப்போ இந்தியன் ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து அப்படியே கண்டினியூ பண்ணுறது ஒன்றுமே பெரிய இது கிடையாது. என்ன கொஞ்சம் டைமில் இந்த டைமில் வந்து வாலட்டைலாக இருக்கலாம், மார்க்கெட் வந்து வாலட்டைலாக இருக்கலாம், இல்லை ஸ்மால் கரெக்ஷன்ஸ் வரலாம். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பாசிபிலிட்டி இருக்குது. பட் அது வந்து அவங்களுக்கு ஒரு opportunity to earn more units, அவங்க வந்து அதை கண்டினியூ பண்ணிக்கலாம். ரெண்டாவது அவங்க வந்து ஒரு டைவர்சிஃபிகேஷன் ஸ்ட்ராட்டஜியாக ஒரு குளோபல் ஃபண்டை வந்து ஒரு 10%ஓ 20%ஓ மேக்ஸிமம் அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து அவங்க போர்ட்ஃபோலியோவில் ஆட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இது ரெண்டு வந்து அவங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம். அவங்களுடைய இதில் பெரிய டிஃப்ரென்ஸ் வராது. ஒரு லாங் டேர்ம் கோல் இருக்குது, அதுக்காக சேவ் பண்ணிட்டு வராங்க, இன்வெஸ்ட் பண்ணிட்டு வராங்கன்னா நிச்சயமாக அவங்க அந்த கார்பஸை வந்து ரீச் பண்ணிடுவாங்க.
ரீசெண்ட் டேஸாக இந்த ருபி வீக்கன் ஆகும்போதெல்லாம் ஐடி ஸ்டாக்ஸ் நல்லா பெர்ஃபார்ம் பண்ண முடியுது, அந்த செக்டரே கொஞ்சம் ஒரு மொமெண்டம் இருக்கிற மாதிரி பார்க்க முடியுது. ஸோ இதண்டே எப்படி ரிலேட் பண்ண முடியும் சார்?
ஐடி வந்து சர்வீசஸ் மேஜராக வந்து நம்ம வந்து ஏர்ன் பண்ணுறது எல்லாமே வந்து இவங்க எல்லாமே வந்து டாலர் டினாமினேட்டட் ப்ரைஸிங் தான். ஸோ அப்போ வந்து அவங்களுக்கு வந்து அதை என்கேஷ் பண்ணும்போது ஒவ்வொரு குவார்ட்டர்லேயும் ஒரு கான்ட்ராக்ட் முடியுது, இல்லை ஒரு ஜாப் முடியுது, அவங்களுக்கு இன்கம் வருது அப்படின்னா அவங்கள வர ரெவென்யூ எல்லாம் வந்து டாலர்லேருந்து ருப்பியாக கன்வெர்ட் பண்ணும்போது நம்ம நேச்சுரலாக அந்த அப்ரிசியேஷனை பார்ப்போம்.
ஓகே.
ஸோ அதனால் அவங்க ப்ராஃபிட்ஸ் வந்து அந்த 2-3% இருந்தாலும் 2-3% அதிகமாக தெரியும். அவங்க என்ன எதிர்பார்த்துருந்தாங்களோ அதை விட அதிகமாக தெரியும். அதனால தான் இந்த export orient service sector stocks கூட வந்து இதில் பெனிஃபிட் ஆகும். அதனால தான் ஐடியை வந்து கொஞ்சம் பார்த்தோம்னா ஸ்ட்ரென்தன் பார்த்துட்ருக்கோம். ஐடி ஒன்று வேல்யூ ஜோனை நோக்கி போயிட்டு இருந்தது, ரெண்டாவது இந்த விஷயத்தினால இன்னும் கொஞ்சம் அட்ராக்டிவாக தெரியுது.
ஓகே, இந்த ருபி வீக்கன் ஆகும்போது என்னென்ன செக்டர்ஸ்ல இந்த இம்பாக்ட்லாம் இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ ஷார்ட் டேர்மாக இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ருபி வீக்கன் ஆகிட்டே இருக்கிற இந்த டைம் ஃப்ரேம்ல என்ன செக்டர்ஸ் எல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும், இதெல்லாம் ஒரு த்ரெட் இருக்கு sir?
So anything related to import dependency இருக்கக்கூடிய எந்த செக்மெண்ட்டாக இருந்தாலும் கொஞ்சம் வந்து பார்த்து பண்ணணும்.
ஓகே.
ஃபார் எக்ஸாம்பிள் ஆயில் இருக்கலாம், இல்லை வந்து நம்ம வந்து ஜென்ரலாக இருக்கக்கூடிய எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸு, இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா விதமான இம்போர்ட் டிபெண்ட் செக்மெண்ட்ஸையும் வந்து கொஞ்சம் வந்து பார்த்துட்டு பண்ணணும்.
அது வந்து இண்டிவிஜுவல் ஸ்டாக் பிக்கர்ஸுக்கு. ஒருவேளை அவங்க போர்ட்ஃபோலியோவில் இருந்தாங்கன்னா ஃபண்ட் மேனேஜரே அந்த வேலையை பார்த்துருவாங்க. அதனால் வந்து இவங்க ரொம்ப பெருசாக வரி பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது.
ஓ.
அவங்களே ட்ரிம் பண்ணுவாங்க. ஃபண்ட் மேனேஜர் ஆக்டிவாக இருப்பாங்க, அவங்க வந்து பார்த்து இது பண்ணலாம். செக்டோரல்ஸ் காலில் எடுக்கும்போது ஒருவேளை நான் பர்டிகுலராக ஆயில் தான் எடுப்பேன் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி செக்டோரல் காலெல்லாம் வந்து கொஞ்சம் காஷியஸாக எடுக்கிறது நல்லது. வேறஸ் அதர் செக்டோரல் கால்ஸ் இப்போ ஐடி கொஞ்சம் பெனிஃபிட் ஆகும் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அந்த மாதிரி செக்டோரல் கால்ஸ் வந்து பை பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டர்ஸ், SIP பண்ணிட்டு இருக்கவங்கலாம் இது பெருசாக எடுத்துக்க வேணாம்.
பெரிய இது கிடையாது. ஏன்னா வந்து போர்ட்ஃபோலியோலேயே அந்த ஃபண்ட் மேனேஜர் அவங்களும் ஒர்க் பண்ணிக்கிட்டு தானே இருக்காங்க இந்த டேட்டாவை பொறுத்த வரைக்கும்.
ஓகே.
ஏன்னா மியூச்சுவல் ஃபண்ட் போர்ட்ஃபோலியோஸை பொறுத்த வரைக்கும் அது ஸ்டாட்டிக் கிடையாது. எப்பயுமே நம்ம நினைக்கிறது என்னென்னா அது ஸ்டாட்டிக் அப்படின்ட்டு.
ம்.
ஃபண்டு தான் நேமு தான் ஸ்டாட்டிக்கே தவிர உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய போர்ட்ஃபோலியோ வந்து ஒரு செக்டரல் ரொட்டேஷனோ அலோகேஷனோ ஃபண்ட் மேனேஜர்ஸ் வந்து டெஃபினட்டாக அதுக்கேற்ற மாதிரி எடுத்துகிட்டு இருப்பாங்க. எங்கே ஓவர் வெயிட் பண்ணணும், எங்கே அண்டர் வெயிட் பண்ணணும். 100% எக்ஸைட் ஆக முடியாது. ஆனால் வந்து இந்த ஓவர் வெயிட் அண்டர் வெயிட் அப்படின்ற கான்செப்ட் வந்து எல்லா ஃபண்டுலேயும் வந்து காமன். ஸோ ஓவர் வெயிட்ன்றது இன்னைக்கு லெவல்லேருந்து எங்கே வந்து நிறைய ரிட்டர்ன் வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கோ அதில் வந்து டெஃபினட்டாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வெயிட் போவாங்க. ஒருவேளை அதில் வந்து அவங்க வந்து கன்வின்ஸ் இல்லை அப்படின்னா அதை நிச்சயமாக குறைக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ கேபிட்டல் இந்த செக்மெண்ட்ஸ்க்கு மாறிக்கிட்டே இருக்கும். அதனால் நம்ம எதுவுமே பண்ண வேண்டாம், ஃபண்ட் மேனேஜர் பார்த்துப்பாங்க. நீங்கள் நல்ல ஒரு ஃபண்ட் மேனேஜரையோ தேர்ந்தெடுத்துட்டு அதில் ஸ்டே இன்வெஸ்டடாக இருக்கிறது நல்லது.
ஓகே, ருப்பி வேல்யூ தொடர்ந்து வீக்கன் ஆகிட்டே இருக்கும்போது அது எக்கானமியை எப்படி இம்பாக்ட் பண்ணும், ஒரு இன்வெஸ்டர் அதை எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்கீங்க. Thank you so much sir.
Thank you, thanks a lot.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.